வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வந்து ஜூன் 23, 2025. ஐ மீன் ஜென்ரலி மார்க்கெட்டை பற்றி ஒரு வீடியோ எப்போ போடுவோம்னா, ஒரு more than 1% or closer to 1% down ஆச்சுன்னா தான் போடுறது அப்படின்ட்டு வச்சுருக்கோம். பட் இந்த நியூ டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத கண்டு எங்கள் ஆஃபீஸே கூப்பிட்டு நிறைய எங்கள் கஸ்டமர்ஸே நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன எங்களுடைய பிரகலாவுடைய வியூ என்ன, என்ன இது மாதிரி அமெரிக்கா ஈரானை பாம் பண்ணியிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் இந்த அப்டேட்டு. ஸோ இன்றைக்கி மார்னிங் வந்து மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகையில் 1%க்கு மேலே நெகட்டிவ்ல ஓப்பன் ஆச்சு. Everyone was expecting that. இப்போ as we speak is around 140, 145 மத்தியானம். ஸோ கிராஜுவலாக பிக்கப் ஆகி இப்போ ஸ்மால் கேப்பெல்லாம் 0.73% அப்பில் இருக்குது. Mid cap around 0.58% அப்பில் இருக்குது. லார்ஜ் கேப் மட்டும் 0.3% டவுனில் இருக்குது. ஸோ அங்கேருந்து குறைஞ்சி வந்துருச்சு. இதில் இது இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எஸ், ஒரு கல்ஃபில் வந்து கான்ஃப்ளிக்ட், மிடில் ஈஸ்டில் கான்ஃப்ளிக்ட் போய்கிட்டு இருக்கு. ஏற்கனவே இஸ்ரேல் ஹமாஸு, இப்போ இஸ்ரேல் ஈரானு. இது ரொம்ப காலமாக யோசிச்சுக்கிட்டே இருந்தது. ஈரானை எப்போ தாக்குவாங்கன்னு அவங்க ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. இஸ்ரேல் ரெடி ஆகிட்டே இருந்தாங்க ஈரானை எப்போ தாக்குவோம்னு. ஸோ புகஞ்சிக்கிட்டே இருந்த ஒன்று. ஸோ இன்றைக்கி வந்து அல்டிமேட்டாக இப்போ நம்ம அதை வந்து போராக மாறிடுச்சு. ஸோ இப்போ அதில் வந்து இன்னொரு அதனுடைய இன்னும் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இப்போ அமெரிக்காவும் ஆஸ் எக்ஸ்பெக்டட் அவங்களும் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸ்டெல்த் பாம்பர்ஸை யூஸ் பண்ணி அவங்க வந்து இன்னும் மலையை குடஞ்சி கீழே போய் எங்கே ஹெவி வாட்டர் தயாரிக்கிறாங்களோ அதையெல்லாம் அடிச்சிருக்கேன், சக்ஸஸ்ஃபுல்லாக அடிச்சிருக்கேன்னு அமெரிக்கா சொல்லியிருக்கு. So this is the happening. So இப்போ இதை நம்ம இப்போ எப்படி பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, India is a neutral party. ஜென்ரலாக இந்த பக்கம் ஈரானோடையும் ரிலேஷன்ஷிப் இருக்குது, இஸ்ரேலோடையும் ரிலேஷன்ஷிப் இருக்குது, பிஸ்னஸ் ரிலேஷன்ஷிப்பும் ரெண்டு நாட்டோடையும் இருக்குது. யாரோடையும் ஒரு சைடு இந்தியா வந்து சாயலை. எதர் ஈரான் சைடோ இஸ்ரேல் சைடோ நீங்கள் கான்ஃப்ளிக்டை குறைங்க, வாரை குறைங்கன்னு தான் இந்தியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்தியன் எக்கானமிக்கு இதனால் பாதிப்பு இருக்குமானா டெஃபினட்டாக பாதிப்பு இருக்கும். ஏன்னா இப்போ ஆயில் ப்ரைஸஸ் ஏறி இருக்குது. ஆயில் ப்ரைஸஸ் ஏறுனா நம்மளுடைய இம்போர்ட் பில் வந்து அதிகமாகும். ஏன்னா இப்போ 80 to 90% oil வந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். பட் உலக அளவில் இந்த ஆயில் ப்ரைஸஸ் வந்து ரைஸ் ஆகிக்கிட்டே போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, I don't think so. ஏன்னா இப்போ நிறைய நாடுகள் வந்து அமெரிக்கா கிட்டத்தட்ட செல்ஃப் சஃபிஷியன்ட்டு, வேறு நாடுகள்லாம் இந்த ஏஷியாவிலேருந்து ஆயில் சப்ளை நம்பி இருக்கிறது கொஞ்சம் குறைவு. ஐ மீன் யூரோப், அமெரிக்கா சைடெலாம். ஸோ இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா electric vehicles are picking up. So அதுவே ஜென்ரல் டிமாண்டை குறைச்சிருக்கு. இப்போ சைனாவிலெல்லாம் ஒரு டேட்டா படி கிட்டத்தட்ட 40% ஆர் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அப்படிங்கிறாங்க. யூரோப்பியன் கண்ட்ரீஸில் சின்ன நாடுகள்லாம் அது இன்னும் அதனுடைய அடாப்ஷன் வந்து மச் ஹையராக மெஜாரிட்டியாக மாறிடுச்சு, ரொம்ப அக்ரெசிவாக வந்துருச்சு. 50, 60%, 70% அந்த ரேஞ்சுக்கெல்லாம் சில குட்டி நாடுகள்லாம் மாறிட்டாங்க அப்படின்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஆயில் ப்ரைஸஸ், ஆயிலினுடைய demand world over has come down. So அதை ப்ளஸ் எல்என்ஜி யூசேஜ் அதிகமாகிடுச்சு. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கையில் வந்து ஆயில் வந்து ரொம்ப ஷாக்காக சொல்கிறது ஒரு $130 போயிடும் அப்படிங்கிறாங்க. அப்படி போகுமானா வாய்ப்பில்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது ஜென்ரலாக. இது அதனால் வந்து இப்போ ஆயில் ப்ரைஸஸ்னால நமக்கு பெரிய இம்பேக்ட் வந்துடாது. Although per $10 per barrel increase ஆச்சுன்னா நமக்கு வந்து ஒரு $13 to 14 billion வந்து வருஷத்துக்கு அதிகமாக செலவாகும். நம்ம இம்போர்ட் பில் கட்ட வேண்டியிருக்கும் அதிகமாக. ஸோ அது ஒரு மேஜர் இம்பேக்ட். ஆனால் எஸ், அதை வந்து இந்தியாவால் மேனேஜ் பண்ண முடியுமா அப்படின்னா டெஃபினட்டாக மேனேஜ் பண்ண முடியும். இதை விட என்னென்ன இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ லிக்விடிட்டி வந்து இந்தியன் மார்க்கெட்டில் ரொம்ப ஹையாக இருக்குது. ஏன்னா வெளிநாட்டிலேருந்து முதலீடு செய்ய விருப்பம் உள்ளவங்க பணத்தை வச்சுக்கிட்டு ரெடியாக இருக்காங்க. இந்தியாவுக்குள்ள டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆகட்டும், ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸ் ஆகட்டும், ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் ஆகட்டும், எல்லாரும் பணத்தை ரெடியாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. எஸ்ஐபி புக்கு மாதம் மாதம் 26,000 27,000 கோடி சந்தைக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கையில் வந்து ஏன்னா அமெரிக்கா டாலர் வீக்கன் ஆகுது. அமெரிக்கா டாலர் வீக்கன் ஆச்சுன்னா எமர்ஜிங் மார்க்கெட்ஸ்க்கு ஃப்ளோ அதிகமாகும். எமர்ஜிங் மார்க்கெட்ஸ்க்கு வரத்து அதிகமாகல அதில் மேஜர் பெனிஃபிஷியரி அப்படின்னு வந்து லாபம் அடைகிறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the கண்ட்ரினா India. Definitely there is no doubt about it. So அதனால் வந்து லிக்விடிட்டி அதிகமாக உள்ளது. அதனால் மார்க்கெட் வந்து பெருசாக விழுகிறதுக்கு சான்சஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. Over and above that government எடுத்த ஸ்டெப்ஸு, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸு, இதனுடைய இம்பேக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளி இன்னும் செகண்ட் குவார்ட்டர், தேர்ட் குவார்ட்டரில் தான் தெரிய ஆரம்பிக்கும். அப்போ தெரிய ஆரம்பிக்கையில் மார்க்கெட்டு இன்னும் கொஞ்சம் பெட்டராகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஹையராக போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அஃப்கோர்ஸ் ரிஸ்க் இருக்குது, ஜியோ பொலிட்டிக்கல் ரிஸ்க்லேருந்து எல்லா ரிஸ்க்கும் இருக்குது. இதனால இன்ஃப்ளேஷன் அதிகமாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா yes, to some extent, but அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பு இருந்துராது அப்படின்னு தோணுது. பட் நம்ம இப்போ லோ இன்ஃப்ளேஷனில் இருக்கையில் இன்னொரு 0.25% 0.5% கூடுறது இன்னும் அந்த அளவுக்கு இந்தியாவை பாதிக்காது, அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்காது. இன்ட்ரெஸ்ட் ரேட் இப்போ தான் இறக்குனாங்களே, திருப்பி ஏற்றிடுவாங்களா அப்படின்னா அவ்வளோ குயிக்காகலாம் அதில் நடந்துராது. So it will take its own time, it will take some time. அந்த என்ன டவுன் ட்ரெண்ட் ஆரம்பித்து அது கொஞ்சம் ஃப்ளாட்டன் ஆகி அதுக்கப்புறம் தான் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். இது மாதிரி சின்ன சின்ன ஒவ்வொரு நிகழ்வுகளுக்காகவும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து சடனாக எடுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம எக்கானமியையும் பூஸ்ட் பண்ணணும். ஸோ அது தவிர long term outlook for India, as we always speak and as I always believe, long term outlook for India is fantastic. So அதை பற்றியும் கவலை இல்லை. அதனால் மக்கள் வந்து இன்னும் முதலீட்டாளர்கள் வந்து தொடர்ந்து மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்கிறவங்க எஸ்ஐபியை வந்து தவறாமல் கண்டினியூஸாக அவங்க பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இடையில ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சுன்னா பல்க்கு டாப் அப் பண்ணிக்கோங்க. As things are turning bright for India, generally next few years will be a better period for India. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.